எருக்கஞ்செடியை வீட்டில் வளர்த்தால் இப்படித்தான் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா? இல்லை என்றால் வளர்க்கவே கூடாதா? பொதுவாக எருக்கஞ்செடிகள் என்பது சாலையோரங்களில் அதிகம் பார்க்கலாம். அதில் இருக்கும் பூக்களை அழுத்தினால் சத்தம் வரும். எருக்கஞ்செடிகள் இரண்டு வகைப்படும். அதில் வெள்ளை எருக்கஞ்செடி தான் வீட்டில் வளர்க்க வேண்டும். மேலும் கடவுளுக்கு உகந்ததும் அந்த வெள்ளை எருக்கஞ்செடிதான். மற்ற செடிகளிலிருந்து வேறுபட்ட செடி இதுவாகும். இந்த செடி வளர்வதற்கு 12 வருடமானாலும் தண்ணீரே தேவையில்லை. எருக்கஞ்செடியை வீட்டில் வளர்க்கக்கூடாது என்பார்கள். இந்த செடியை லேசாக உடைத்தாலும் பால் வடியும். பொதுவாக பால் வடியும் செடிகளை வீட்டில் வளர்க்க வேண்டாம் என்று பெரியவர்கள் தெரிவிப்பார்கள். நவ கிரகங்களில் எருக்கஞ்செடியானது சூரிய பகவானின் தன்மையை கொண்டதாக சொல்கிறார்கள். சிவபெருமானின் அம்சம் கொண்டதாகவும் கருதப்படுகிறது. சிவனுக்குரிய அஷ்ட புஷ்பங்களில் முதன்மையானது இந்த வெள்ளருக்க பூக்கள். சிவபெருமானின் ஜடாமுடியில் விரும்பி அணியக்கூடியதும் இந்த வெள்ளருக்கம் பூக்கள் தான். விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் இந்த வெள்ளருக்கு பூவில்தான் மாலை கட்டி வழிபடுவார்கள். விநாயகர் சிலையை வெள்ளருக்கு வேர்களை கொண்டுத்தான் பூஜிக்கிறார்கள். வெள்ளருக்கு பட்டைகளில் செய்யப்பட்ட திரியை வைத்துதான் தீபமேற்றுகிறார்கள். ஆகவே இந்த செடியை வளர்ப்பதாக இருந்தால் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டுமா? அப்படி வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள முடியாதவர்கள் இந்த செடியை சிவன் கோயிலில் நட்டு வைத்து விடலாம் என்கிறார்கள். எருக்கஞ்செடிகளை வீட்டில் வைத்து வளர்த்தால் வீட்டை சுற்றியிருக்கும் எதிர்மறை தன்மையை தடுத்துவிடும். இதனால் தீய சக்திகள் வீட்டிற்குள் நுழையாது என்கிறார்கள். ஒருவேளை எருக்கஞ்செடியை வீட்டுக்கு முன்பு வளர்க்க முடியாமல் போனால் வெள்ளருக்கன் வேர்க்கட்டை என்று நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி வீட்டுக்கு முன்பாக கட்டி தொங்கவிட்டாலும் துர்சக்திகள் வீட்டுக்குள் நுழையாது. வெள்ளருக்கு வேரினால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வைத்து பூஜிப்பது நல்லது. அதுவும் ரத சப்தமி அன்று வெள்ளருக்கு விநாயகரை பூஜிக்க செல்வ வள பெருகும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அதனால்தான் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று எருக்கம் பூ மாலையை விநாயகருக்கு அணிவிக்கும் முறை இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எருக்கஞ்செடி இலைகள் முழுக்க முழுக்க மருத்துவ குணம் கொண்டது. சேற்று புண் தொந்தரவு இருந்தாலும் எருக்கஞ்செடி இலையின் காம்பை கிள்ளிவிட்டு அதனுடன் சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து தடவி வந்தால் சேற்று புண்கள் ஆறிவிடும். எலி, பாம்பு, தேள் போன்ற விஷக்கடிக்கும் இந்த இலையின் சாறு மருந்தாகிறது. எருக்கம் பூவுடன் வெற்றிலையும் சேர்த்து மென்று சாப்பிட்டால் பாம்பு கடி விஷம் உடலில் ஏறாதாம். பாம்பு கடித்தவர்களின் வாயில் இவற்றை மெல்ல தந்துவிட்டு உடனடியாக மருத்துவமனை கொண்டு சென்றால் உயிருக்கு ஆபத்து நேரிடாதாம். எருக்கன் இலைகளை நெருப்பில் போட்டு எரிக்கும் போது வெளிவரும் புகையை சுவாசித்தால் மார்பு சளி, ஆஸ்துமா போன்றவை கட்டுப்படும். சுவாச பிரச்சனைகளும் நீங்கும். உடலில் கட்டிகள் இருந்தாலும் இந்த செடியின் இலைகளை நெருப்பில் வாட்டி கட்டி இருக்கும் இடத்தில் வைத்து கட்டினால் அந்த கட்டிகள் பழுத்து உடைந்துவிடும். வீக்கமும் வலியும் குறையும். சிரங்குகள் புண்கள் மீதும் கட்டலாம்.
மூட்டு வலி இருந்தாலும் இந்த இலைகளை சிறிது விளக்கெண்ணெயை தடவி சூடு செய்து ஒத்தடம் போல் தந்தால் வலியும் வீக்கமும் குறையும். காலில் முள் குத்தினால் இந்த எருக்கஞ்செடி பாலை 2 சொட்டு விட்டால் வலி குறையும். சிறிது நேரத்தில் முள்ளும் வெளியே வந்துவிடும். தேனுடன் எருக்கஞ்செடி இலைச்சாற்றை 2 துளி கலந்து குழந்தைகளுக்கு தந்தால் வயிற்றில் இருக்கும் பூச்சிகள் கிருமிகள் வெளியேறிவிடும். வெள்ளெருக்கம் செடியை வீட்டில் வளர்ப்பதாக இருந்தால் வீட்டில் எப்பொழுதும் தெய்வ பக்தி உடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நமது வீட்டில் எதிர்மறையாக எல்லாம் நடக்க தோன்றும். அப்படி வளர்க்க முடியாதவர்கள் சிவன் கோயிலில் எருக்கஞ்செடியை நட்டு வைத்து வந்து விட்டாலும் போதும், அதுவும் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.